இன்றைய மன்னா ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம் கடைசி பகுதி இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை வாசிக்கிறேன். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். நேற்று தினத்துல முதல் பாகத்தை தியானித்தோம். என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி என்று யாபேஸ் கேட்டதை நேற்று தியானித்தோம். இந்த கடைசி பகுதி சொல்கிறது, உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அடுத்த ரெண்டு காரியம் முக்கியமானதுக்கு யாபேஸ் ஜெபிக்கிறார். உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கரம் நம்மளோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியமா இருக்கிறது. கர்த்தருடைய கரம் தாவீதோடு இருந்து தாவீதை பலப்படுத்தியது என்று வேதம் சொல்கிறது. அதன் நிமித்தம் தாவீது அநேக வெற்றிகளையும் கர்த்தர் எதற்காக அபிஷேகித்தாரோ அதையும் நிறைவேற்ற முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய கரம் இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. தீங்குக்கு கர்த்தர் தாவீதை விலக்கி காத்தார். எத்தனையோ தீங்குகள் வந்தது, கர்த்தர் மறைத்து பாதுகாத்து கொண்டார். அதனால்தான் தாவீது எழுதுகிறார், தீங்கு நாளில் தம்முடைய கூடாரத்தின் மறைவில் ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஆகவேதான் யாபேசு இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஜெபித்தார். நம்மளும் இப்படிப்பட்ட ஜெபத்தை ஜெபிக்க வேண்டியவர்களா இருக்கிறோம். தீங்குக்கு கர்த்தர் நம்மளை விலக்கி காத்தருள வேண்டும். ஒவ்வொரு நாளும் பலவிதமான தீங்குகள் நமக்கு எதிராக வருகிறது. ஆனால் கர்த்தர் விலக்கி காக்க வல்லவர். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு அருள் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க ஜெபிப்பதையும் கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார். உங்கள் ஜெபத்துக்கு பதிலை கொண்டு வருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, யாபேசின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தவர் எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். பலப்படுத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.